எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொழுக்கட்டை செய்கிறப்ப நம்ம அந்த இனிப்பு பூரணம் தேங்காய் பூரணம் செய்வோம். அது பாக்கி இருந்துருத்துனா என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம யோசனை பண்ணுவோம். இடியாப்பத்தில் இந்த பூரணத்தை வச்சு நல்ல ஒரு டிஃபனாவோ இல்லை நைட்டு டின்னராகவோ செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இலங்கை தமிழர்கள் செய்யக்கூடிய ரெசிபின்னு கூட சொல்கிறாங்க, எனக்கு தெரியலை. முக்கியமாக சின்ன பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இந்த டிஃபன் ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போதுமே இந்த மாதிரி ஒரு sweet idiyappam செய்வீங்க. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இனிப்பு பூரணம் வச்சு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம் இல்லையா? அதுக்காக ஒரு ஃபாஸ்ட்டாக ஒரு ரீகேப் மாதிரி இந்த வெள்ளை பூரணம் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். பாருங்கள், ஒரு 3 டீஸ்பூன் நான் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு கப்புக்கு நல்லா தேங்காய் துருவல், இது ரொம்ப பெருசாக இருந்தால் மிக்சியில் கூட பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 3-4 நிமிஷம் இது நல்லா சிம் ஃப்ளேமில் வதக்கிக்கலாம். 3/4 கப்பு துருவன வெல்லம், ஒரு கப்பு தேங்காய் துருவலுக்கு 3/4 கப்பு துருவன வெல்லம். இதுக்கு கொஞ்சமாக 1/4 கப்பு தண்ணி விட்டு வெல்லத்தை கரைய விட்டுக்கலாம். அந்த டைம் வரைக்கும் உங்களுக்கு தேங்காய் வறுபட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த மாதிரிலாம் நினச்ச நேரம் இடியாப்பம் பண்ணுறப்ப இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா பூரணத்தை எப்பெல்லாம் உங்களுக்கு தேவையோ அப்போல்லாம் நீங்கள் உடனே இந்த இடியாப்பம் செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த கரைச்சி வச்ச வெல்லத்தையும் சேர்த்துட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்குள்ளே இந்த பூரணம் ரெடி ஆகிடும். நல்லா அந்த வெல்லம் முழுக்க தேங்காவோட சேரணும், கசியக்கூடாது. ஏலக்காய் பொடி தூவிடலாம். நம்ம வாணலை விட்டு நம்ம இப்படி நகர்த்தி தேங்காவை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட வெல்லம் வந்து தண்ணியாக கசியக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா இது வந்து பொதுவாக நம்ம கொழுக்கட்டைக்கு செய்கிற பூரணம் தான். இப்போ ரீசெண்டாக கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிற வீடியோ பண்ணுறப்ப இந்த மாதிரி தேங்காய் பூரணம் பண்ணியிருந்தேன். கொழுக்கட்டெல்லாம் செஞ்சு முடித்து உங்களுக்கு தேங்காய் பூரணம் அதிகமாக இருந்தது. அதை வச்சுட்டு தான் நான் இப்போ இடியாப்பத்தில் எப்படி அதை ஸ்டஃப் பண்ணி நம்ம செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை எப்படி செய்யலாம், இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை அப்படின்னு வீடியோ போட்டிருக்கேன். ஒவ்வொரு சங்கட சதுர்த்திக்குமே நிறைய பேர் கொழுக்கட்டை செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதனால் இந்த கொழுக்கட்டையும் எப்படி செய்யலாங்கிற வீடியோவும் பார்த்து அதையும் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நான் இடியாப்ப மாவுன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மாவு எடுத்துக்கிறேன். ஒரு 75 கிராம்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன கப்பில் தான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஏன்னா பூரணம் எவ்வளோ பாக்கி இருக்கோ அதுக்கு தான் செய்ய போகிறேன். நான் கொழுக்கட்டை பண்ணதுக்கப்புறம் இருக்கிற பூரணத்தை தான் உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கேன். ஒரு கப்புக்கு 1.5 கப்பு நம்ம தண்ணி ஒரு வாணலியில் விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம். ஏன்னா ஸ்வீட் அப்படிங்கிறப்ப இவ்வளோ அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது. ஒரு கப்பு இடியாப்ப மாவு எடுத்ததுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு கூட நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவோ மைதா மாவோ கோதுமை மாவோ ஏதோ ஒன்று ஒரு டீஸ்பூன் எடுத்துட்டு தண்ணியில் முதல்ல கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி கரைச்சி வச்சதை தண்ணி கொதிச்சுன்னு இருக்க பாருங்கள் வாணலியில், அது முதல்ல இந்த கரைச்சி வச்ச மாவை சேர்த்தோடனே உங்களுக்கு ஒரு மாதிரி கலர் ஷைனிங்காக ஒரு சூப்புக்கு எப்படி வரும் கலர், அந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த ஒரு கப்பு இடியாப்ப மாவு இல்லை கொழுக்கட்டை மாவு எது வேணால் இருக்கட்டும், அதை எடுத்து நம்ம இந்த கொதிச்சுட்டு இருக்க தண்ணியில் போட்டுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கலர்னிங்கன்னா நல்லா உங்களுக்கு சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும், கட்டி தட்டாது. கண்டிப்பாக 1 கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு இவ்வளோ தான் வைக்கணும். இந்த மாதிரி கிளறின மாவில் கொழுக்கட்டையும் செய்யலாம். ஆல்ரெடி இந்த மாதிரி கிளறின மாவில் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிற வீடியோ நான் போட்டிருக்கேன். நல்லா இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வைக்கலாம். ஒரு கை பொறுக்கிற சூடு இருக்கணும், அது வரைக்கும் நம்ம அந்த வானொலி சூட்லேயே இருக்கட்டும். இப்போ ஒரு தட்டில் நான் மாற்றிக்கிறேன். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உதிரு உதிராக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி போட்டதுனால இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் பக்கத்தில் பச்சை தண்ணியை எடுத்து வச்சுட்டு கையில் தொட்டு தொட்டு நம்ம இந்த மாதிரி பிசையணும். இந்த மாதிரி பிசையிறப்ப மாவு நல்லா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி தெளிக்கிறப்ப உங்களுக்கு இடியாப்பம் புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடு தான் உங்களுக்கு கொழுக்கட்டை. எந்த அளவுக்கு நீங்கள் கொழுக்கட்டைக்கு வேக வச்ச அந்த அரிசி மாவை பிசையிறீங்களோ தண்ணி தெளித்து தெளித்து உங்களுக்கு விரிசல் விழாது. எவ்வளோ நேரம் ஆனாலும் கொழுக்கட்டை செஞ்சப்பறம் சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா உருட்டி வச்சுட்டேன். இது வந்து அவ்வளோ நூல் மாதிரி உங்களுக்கு இடியாப்பம் கிடைக்கும். சிலான் நாழி அப்படின்னு சொல்லுவாங்க, இடியாப்பாச்சுன்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப சின்ன நாழி அப்படிங்கிறப்ப ஒரு 6 பகுதியாக நான் அந்த மாவு உருண்டைகளை பிரித்து வச்சுருக்கேன். அந்த இடியாப்ப அச்சில் கொஞ்சம் எண்ணெயும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி 2 பக்கமுமே நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு முறை செஞ்சால் போதும். வாழை இலை எடுத்துகிட்டு இருக்கேன். வாழை இலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டில் கூட போட்டு நம்ம மெதுவாக எடுத்து அந்த தட்டில் மாற்றிக்கலாம். எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன் வாழை இலையில். கொஞ்சமாக மாவு எடுத்திருக்கேன். எவ்வளோ சுலபமாக நானே இந்த மாதிரி மர அச்சில் புழியிறேன்னு பாருங்கள். இந்த இடியாப்பமும் இது மாதிரி ரொம்ப சுலபமாக எப்படி செய்யலான்ற வீடியோ போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 5 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நீங்கள் நினச்ச நேரத்துலலாம் இடியாப்பம் இந்த மாதிரி புழியணும் அப்படின்னா அந்த ப்ராசஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதே மெத்தடு தான், ஆனால் எல்லா நாழியிலுமே நான் இடியாப்பம் எப்படி புழியலான்னு காமிச்சிருக்கேன். நமக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா அதிகமாக பூரணம் வச்சுக்கோங்க, குறைச்சலாக வேணும்னா குறைச்சலாக வச்சுக்கோங்க. நம்ம எப்படி கொழுக்கட்டைக்கு நம்ம மடிப்போமோ அதே மாதிரி மடிக்கணும், அவ்வளோதான். எத்தனை sweet idiyappam நம்ம செய்ய போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழை இலையை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். மாவு வந்து சூடாக இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள், நான் ஆறியே போயிடுத்து சூடு ஆறி போன மாவில் தான் நான் புழிஞ்சுட்டுருக்கேன். இப்போ ரெண்டாவது முறையும் காமிக்கிற பாருங்கள், எப்படி நான் கட்டையை பிடிச்சிக்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி பிடிச்சிட்டு ரொம்பலாம் நம்ம அப்படியே ரொம்ப அழுத்தணும்னு கிடையாது. இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு நான் இப்போ சேர்த்துருக்கேன். நீங்கள் கோதுமை மாவோ மைதா மாவோ இந்த மாவு கூட சேர்க்குறப்ப மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், கை வலிக்கவே வலிக்காது உங்களுக்கு. இப்போ ரெண்டாவது அந்த இடியாப்பத்துலேயும் இந்த மாதிரி பூர்ணம் வச்சுக்கிறேன். பூர்ணம் வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ மாவு உருண்டைகள், அதாவது நம்ம இடியாப்பத்துக்கு கிளறின மாவு உருண்டைகள் உங்களுக்கு சூடு ஆறுனாலும் எப்படி திரும்பவும் நம்ம அந்த மாவை கொஞ்சம் சாஃப்ட் பண்ணணுன்றதையும் சொல்கிறேன். இப்போ 2 இடியாப்பத்தை நான் செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிச்சுன்னு இருக்கு, அந்த தட்டு மேலே வைக்கிறேன். ஒரு 4 இடியாப்பம் வைக்கலாம். இந்த மாதிரி கீழ் தட்டுலேயும் நீங்கள் இன்னும் கூட தாராளமாக 4 வைக்கலாம். இப்போ மாவு நல்லாவே சூடு ஆறி போச்சு. இப்போ கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தொட்டுண்டு அந்த மாவை நல்லா சாஃப்ட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள் டிப்பு. இடியாப்பமோ கொழுக்கட்டையோ எல்லாத்துக்குமே இதே ப்ராசஸ் தான். இந்த மாதிரி நான் ஃபாஸ்ட்டாகவே காமிக்கிறேன் பாருங்கள். ஆறி போன மாவுலேயும் நான் எவ்வளோ சுலபமாக அப்படி நூல் மாதிரி இடியாப்பம் பொழியிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பொழிஞ்சிடலாம். இது வந்து பூரணம் பாக்கி இருந்தால் தான் கிடையாது. நீங்கள் எப்போல்லாம் இந்த மாதிரி sweet idiyappam செய்யணும்னு நினைக்கிறீங்களோ பூரணத்தை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ மாவை கிளறி இந்த மாதிரி நினச்ச நேரம்லாம் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸில் கொடுக்கறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். ஆல்ரெடி மாவு வெந்திருக்கு இல்லையா, பூரணமும் நல்லா கிளறிக்கும். ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப அருமையாக இருக்கும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம தட்டுலேருந்து இந்த இலையிலேருந்து ஒன்று ஒன்றா பிரிச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்வீட் பிரியர்கள், சின்ன பிள்ளைங்க வீட்டில் இருந்தால் இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை. உள்ளுக்குள்ளே அழகாக நமக்கு ஒரு ஸ்வீட் பூரணம் இருக்குது இல்லையா. நினச்ச நேரம் நீங்கள் இந்த இடியாப்பம், sweet idiyappam செய்யலாம். அதனால் இந்த கொழுக்கட்டை செய்கிறப்பே நீங்கள் பூரணம் நிறைய செஞ்சு வச்சுட்டு உடனே இந்த ஸ்வீட் இடியாப்பமும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.